எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Tamil ram gamer பேசிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு என்ன கேம் பார்க்க போறோம்னா ஒரு car race. ஆமாங்க, ஒரு car race தாங்க பார்க்க போறோம். இது வேற லெவல்ல இருக்கும் போது நீங்க என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. மறக்காம லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம இப்ப கேமுக்குள்ள போயிட்டு கேம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்தோடனே ரேஸ் தான். உங்களுக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கணும், அதுக்காக தான் நான்லாம் விளையாண்டு இப்படி போடுறது. ஓகே, நம்ம விளையாட போற ரேஸோட ஏரியா இதுதான். ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? 3 2 1 ஆரம்பிக்கலாம்டா அண்ணாச்சி. இப்பலாம் போடுங்க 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 போடுங்க. நம்ம ரைட்ல ஏறி போனோம்னா தான் பரவாயில்ல. வந்தோடனே ஒரு காரை அடிச்சு தூக்கிட்டோங்க. அடுத்து இந்த காரை அடிச்சு தூக்கிடலாம். பாத்தீங்களா என்னமா கிராபிக்ஸ் வச்சுக்கிறோம், வேற லெவல்ல இருக்குது. ஒரு ரைட்டு, சே கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல போயிட்டோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே முந்துறது தான் நமக்கு பெஸ்ட். ஒரு ரெண்டு கார் அட்டன் டயத்துல நம்ம உடச்சு விட்டோங்க. அடடடடடடா, பினிஷிங் லைன் இங்கதான் இருக்கா? எஸ், நம்ம ஜெயிச்சிட்டோம். வேற லெவல்ல இருக்குது இல்ல? ஓகே, அப்ப அடுத்த ரேஸ்க்கு போலாம். கிளைம் பண்ணியாச்சு. எஸ், அடுத்தது 9வது ரேஸ்க்கு நம்ம போறோம். இந்த கார் வாங்கலாமா, இந்த கார் வைக்கலாமா? சரி, ஒவ்வொரு காரா போறோம். இப்போ நம்ம ப்ளூ கலர் எடுத்தோம், இப்போ வந்து ரெட் கலருக்கு நம்ம போலாம். ஓகே, லோட் ஆகுது, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, கண்டு மகிழுங்கள். Yes, go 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 go. நம்ம மட்டும் தான் பூஸ்டர் போட்டு போறோம், எவனும் போக மாட்டேங்கிறான். போக போக ஹார்ட் டிஃபிகல்ட்டி எல்லாம் வரும். நம்ம இப்படி ட்ரிஃப்ட் அடிச்சு ட்ரிஃப்ட் அடிச்சு போனோம்னா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ஏறும். அடடடடடா, அடங்க ஒப்புறானே, 4ஆம் நம்பர் காரை தூக்கி விட்டோங்க. என்ன நம்ம 4ஆவது போறோமா? கமான் கமான், இது நம்மளுக்கு பத்தாது, கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட் வேணும். 2ஆம் நம்பர் காரை அடிச்சு தூக்கலாமா? சார், அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வேணும். போடு, ஒவ்வொரு காரை அடிச்சு தூக்கிட்டு போக வேண்டியதான்.
இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நம்ம ஃபர்ஸ்ட்ல தான் இருக்கோம். லைக் பண்ணாம இருங்க, லைக் பண்ணிட்டு நம்மள சேனலை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அப்படியே ஒரு ட்ரிஃப்ட் அடிக்கிறேன். நீங்க ஒரு லைக் போட்டீங்கன்னா நான் அப்ப அடிக்கடி ட்ரிஃப்ட் அடிச்சு உங்களுக்கு காட்டுவேன். அசுர வேகத்துல போயிட்டு இருக்க, குறுக்க எந்த மணல் லாரி வராம பாத்துக்கோ கடவுளே. பினிஷ் லைன் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிஃப்ட் அடிப்போம். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிஃப்ட் வேற லெவல்ல இருக்கும். அடுத்து ஓகே, 12,000 ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்கு காசு. ஓகே, என்னோட மெசேஜ் வந்திருக்கு. இது சைலண்ட். நீங்க எப்ப ஸ்ட்ரீம் ஆரம்பிச்சாலும் போன் சைலண்ட் போடுறதா நல்லது. அப்பதான் டிஸ்டர்ப் இல்லாம நம்ம விளையாட முடியும். ஏய், எதுலடா ஜாயின் பண்ண சொல்றீங்க? ஓகே, அடுத்து 10th place. அதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து மஞ்சள் கலர் கார் ட்ரை பண்ணலாமா? எனக்கு தெரிஞ்சு மஞ்சள் கலர் காருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணணும், அப்பதான் கொஞ்சம் ஸ்பீட் கிடைக்கும். நம்ம முதல்ல இருக்க காருக்கு போகலாம். இதுக்கு நான் ப்ளூ கலர்ல இருந்து ரெட் கலருக்காக நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் கலர். சரி, ரைட், எஸ். ஓ, ஒரு கார் தான் அது கடைசியில. நம்ம ஒரு காரை சைடு போட்டாலே போதும் மாட்டிருக்குங்க. ஓகே ஓகே, நமக்கு வந்து இந்த ஆடங்க அப்புறம்னே இந்த காரை சைடு பண்ணுங்க, அதாங்க நம்ம. ஆட நமக்கு முன்னாடி போறான் அவன். சாவுடா. வேற லெவல்ல இருக்குதுல்ல. நம்மளையே பின்னாடி டாமினேட் பண்ணி வர பாக்குறேன் பாருங்க. ஐயோ, பின்னாடி தாங்க வரான், பின்னாடி தாங்க வரான், வரான், ஸ்பீடா வரான், ஸ்பீடா வரான். முன்னாடி போ, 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 ச்சே.
சைடு போறோம், சைடு போறோம், சைடு போறோம், சைடு போறோம். பின்னாடி இந்த ரெட் கலர் டாட் உங்களுக்கு ரைட் சைடுல தெரியும் நினைக்கிறேன். சாரி, லெஃப்ட் சைடுல தெரியும் நினைக்கிறேன். ஐயோ, முன்னாடி போயிட்டாங்க அவன். தோத்துருவோமோ? கடவுளே, நம்ம தான் ஜெயிக்கிறோம். கொஞ்சம் பக்கத்துல போனா போதும். எஸ், கொஞ்சம் என்ஜாய் பண்ண கொடுக்கலாம். ரொம்ப குஷியோ. எப்படி நாங்களும் அப்பப்போ ஒரு ஸ்டண்ட் போட்டு போவோம்டா. ஓகே, நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய மேப் இருக்கு. எஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஜெயிச்சிருவோம். ஆடா, மண் பகுதியில இறங்கிட்டோமே. ஓ, பினிஷிங் லைனு ஓடு. அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிஃப்ட். இன்னும் லைக் பண்ணாம பார்ப்பவர்கள் லைக்கை போட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா மேட்ச்லயும் ஜெயிக்கிறோம், ஒரு மேட்ச்லயும் தோக்கல நம்ம. ஓகே, ஒரு கொஞ்சம் மைக் பிரச்சனை இருக்கு, அது அப்புறம் பாத்துக்கலாம். ஓ, நிறைய ரிவார்ட்ஸ் கிடைச்சிருக்குங்க நமக்கு. Skip skip skip. சரி, இது ஒரு கடைசி மேட்ச். இந்த நியூ இதுல போயிட்டு நம்ம இதுல வேண்டாம், இல்லை நம்ம ஜெயிச்சிட்டோம். இதுல பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணணும்னு என்னன்னு தெரியலையே. பாத்தீங்களா, இதுல கலெக்ட் பண்ணவே இல்லை.
எப்படி கலெக்ட் பண்றது? வந்துருச்சு. இதுல வந்து கார்ட்ஸ் கலெக்ட் பண்ணணும். இதுலயும் கலெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து இதுல எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து இதுல ஜெயிச்சிட்டோமா? இன்னும் இல்லை இல்லை இன்னும் இதுல வந்து இந்த கார் வச்சு தான் நம்ம ஓட்ட முடியுமா? அப்கிரேட்ஸ் பண்ணாதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். இன்ஜின் பவர் ஏத்திக்குவோம் நம்ம. இன்ஜின்னு ஹேண்ட்லிங்கும் தேவை. ஹேண்ட்லிங் தான் முக்கியம். ஆக்சலரேஷனும் ரொம்ப முக்கியம் தான். டர்போவும் முக்கியம் தான். எல்லாமே முக்கியம் தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் இருக்கிற காசு வச்சு பிரிச்சு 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 கொடுப்போம். இந்த கார் நல்லா இருக்குது. இதுக்கு மேல அப்கிரேட் பண்ண முடியாது போல. ஓகே, மேக்ஸ் எல்லாம் மேக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம. இப்ப விளையாடுறதுதான் பாக்கி. இந்த ஒரு ரேஸ் போவோம், அப்புறம் லைவை முடிச்சுக்கலாம். ஓகே, இடம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3 2 1 ஆரம்பிடா மூக்கா. அட ரக்கம்மா கைய தட்டு சான் சான் சடதான். ஓகே, பரவாயில்ல, வண்டி வேகம் இவ்வளவு வேகம் போகுது. பரவாயில்லைங்க, முன்னாடி இருந்த வண்டியோட இந்த வண்டி ரொம்ப வேற லெவல்ல இருக்குது. போடு வண்டி வேகம் எல்லாம் அப்கிரேட் பண்ணது அந்த இது. போடு, என்னங்க ஆகாயத்துக்கே போயிட்டு வரும் போல. வேற லெவலு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் இதே கீப் அப் பண்ணோம்னா பரவாயில்ல. ஓகே, இதே ஸ்டாண்ட் பைலயே போவோம். அப்படியே ஒரு ட்ரிஃப்ட் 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 அடிக்க முடியல.
ஓ, இதுல எனக்கு தெரிஞ்சு ட்ரிஃப்ட் அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. ஓகே, இதுலயும் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட லைக் பட்டன் வேலை செய்தான்னு லைக் பண்ணி பாருங்க. இத்துடன் நான் கடையை சாத்திட்டு கிளம்புறேன். உங்களில் நான் ரோஹித். மறக்காம Tamil Ram Gamerக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உயிர் மூச்சு அதுதான். பாய்.